எல்லாரும் தேங்காய் பொடின்றாங்களே, எப்படி தான் இருக்குது பார்ப்போன்னு வெறும் வாணலியில் தேங்காய் போட்டு வறுக்க ஆரம்பிச்சிட்டேன். கொப்பரை தேங்காய் வரந்தால் அப்படியே நம்ம போட்டுக்கலாம் வறுக்காமல். வறுத்த தேங்காவை ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் தனி மிளகாத்தூள், கருவேப்பிலை, கல்லுப்பு போட்டு அரைச்சி எடுத்துட்டேன். அவங்க அரைக்கும் போது ட்ரையாக இருந்தது, நான் அரைச்சி சொத சொத இருந்துச்சு. நல்லா இருக்குமோ என்னவோ தெரியலன்னு பூண்டு போட்டு அரைச்சிட்டு நல்லெண்ணெய் ஊற்றி இட்லி தொட்டு சாப்பிட்டா அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்தது. பசங்களை எடுத்துன்னு போய் ஸ்கூலில் விட்டுட்டு வரும்போது எங்கள் அம்மா கால் பண்ணாங்க. எங்கள் அம்மா வந்து ஊருக்கு போயிட்டு வந்தாங்க. அவங்கள வந்து பிக்கப் பண்ணிக்க சொல்லி சொன்னாங்க. சரின்னு வந்து அவங்கள பிக்கப் பண்ணி வீட்டில் கொண்டு போய் விட்டுட்டு நானும் என் ஃப்ரெண்டு வந்து ஜிஆர்டி பக்கமாக ஒரு வேலையாக போனோம். வெள்ளி பர்ச்சேசிங் இருந்தது. எப்போவுமே ஜிஆர்டிக்கு போனால் நாங்கள் பாதாம் பால் சாப்பிடுவோம். பாதாம் பால் வந்து எங்களுக்கு ஜிஆர்டியில் ரொம்ப ரொம்ப ஃபேவரட். நகையை விட எங்களுக்கு பாதாம் பால் தான் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அங்கே வந்து பாதாம் பால் அன்றைக்கின்னு பார்த்து இல்லை, காஃபி கூல் ட்ரிங்க்ஸ் எதனா சாப்பிட்றீங்களாண்ணா, சரி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு நாங்கள் எப்போவுமே குடிக்கிற ஜூஸ் கடை, இந்த கடையில் தான் நாங்கள் எப்போவுமே குடிப்போம். திருவள்ளூரில் அந்த பிரிட்ஜுக்கு கீழே இருக்குது, அந்த கடையில் தான் குடிப்போம். நல்லாயிருக்கும் ஜூஸ். எனக்கு வந்து சைனஸ் வந்ததுலேருந்து எந்த ஒரு ஜூஸுமே ஒத்துக்கல. ஆனால் ஆசை யாரை விட்டது, ஐஸ் போடாமல் மஸ்க்மலான் ஜூஸ் வாங்கி சாப்பிட்டேன். என் ஃப்ரெண்டு வந்து சாத்துக்குடி சாப்பிட்டா. சாத்துக்குடிலாம் சாப்பிட்டா உடனே அச்சு அச்சு அச்சுன்னு தும்பிட்டே இருக்கணும். நான் பண்ணுற அழகியல் குறிப்பிலே ஒன்றே ஒன்று ஐப்ரோ த்ரெட்டிங், அதை போய் பண்ணிவிட்டு வந்துட்டேன்.